Welcome to trending samayal. Friends, நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நம்மளோட subscriber friends and family members எல்லாருக்குமே இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் வந்து என்னோட சேனல் பார்த்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இதுக்கு மேலேயும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிறதுலே பெரிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறது தான். அதையும் வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது வந்து ரொம்ப எப்படி ஈஸியாக நம்ம வந்து மளிகை சாமான்லாம் வந்து போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எண்ணெய் பிசுக்கு எல்லாம் ரொம்ப அதிகமாக பிடிச்சிட்ருக்கு அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக வந்து கழுவலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுலேருந்து அப்படியே என்னோடய நைட் ரொட்டீனும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளே போட்டு வச்சுருந்த கிராசரி ஐட்டம் எல்லாமே வந்து சின்ன சின்ன பிளேட்டு, சின்ன சின்ன கிண்ணங்கள் அதில் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி சில்வர் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் கண்டெய்னர்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கூடையில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் ஃபுல்லாக எடுத்து டீப் க்ளீன் பண்ணி. பார்த்திங்கன்னா ரொம்பவே எண்ணெய் பிசுக்கு அதிகமாக பிடிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற பாத்திரங்களை நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்டீல் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் நான் வந்து தனியாக ஒரு கூடையில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மாதிரியான பிளாஸ்டிக் மாதிரியான மெட்டல் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சு கழுவ போகிறேன். சுடு தண்ணி வந்து நம்ம சேர்த்து ஊற வச்சு நம்ம கழுவுறோம் அப்படின்னா நமக்கு டைம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் பிடிக்கும். ரொம்ப நேரம் நம்ம வந்து உட்காந்து தேய்ச்சிட்ருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுவுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். கொஞ்சமாக வந்து லிக்விட் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் தான் வந்து சேர்த்துருக்கேன். துணி பவுடர் அப்படி இல்லைன்னா விம் லிக்விட் அந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அந்த மாதிரி சூடாக நான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம்லாம் நான் வந்து டைம் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி அதோட அழுக்கு எல்லாமே வந்து விட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி இந்த பிளேட்டெல்லாம் வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த பாக்ஸோட மூடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக பிடிச்சிட்ருக்குது. நம்ம அந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து விட்டு வந்துடும். அதே மாதிரி அழுக்கும் வந்து பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அழுக்கு அதிகமாக பிடிச்சிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்கணும் அப்படின்லாம் ஊற்றணும்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் கை பொறுக்கிற மாதிரி சூடில் நீங்கள் வந்து ஊற்றிட்டு டைம் இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வச்சோம் அப்படின்னாலுமே நல்லா சூப்பராக நமக்கு வந்து அழுக்கெல்லாம் ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நார் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு நமக்கு வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமையே வச்சுருந்துட்டு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை ரொம்ப அதிகமாக இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பாத்திரங்களை கழுவி எடுத்து நம்ம காய வச்சு போடுறதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்பப்போ நமக்கு வந்து மளிகை சாமான் தீர்ந்து போகிற டைமில் அந்த கண்டெய்னர் எடுத்து நம்ம வந்து அழகாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து மளிகை சாமான் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து மொத்தமாக செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து கழுவி எடுத்துட்டேன். நடுவுலேயே பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு பாய் போட்டுட்டு ஃபேன் போட்டு ஃபுல்லாகவே வந்து அடுக்கி வச்சுருக்கேன் காயறதுக்காக. அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த ரெண்டு செல்ஃபு மட்டும்தான் எனக்கு இருக்குது. ஸோ அது எல்லாத்துல இருக்கிற பொருளையுமே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதையும் வந்து ஒரு கிளாத் போட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மளிகை சாமான் எல்லாத்தையுமே வந்து போட்டு நம்ம வந்து அடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சில பாக்ஸோட மூடி மட்டும் நான் வந்து எடுத்திருப்பேன். ஏன்னா அது அப்பப்போ காலி ஆகும்போது க்ளீன் பண்ணிட்டு போடுறதுனால எனக்கு அதெல்லாம் வந்து பெருசாக அழுக்காகலை. ஸோ மூடி மட்டும்தான் எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த ரெண்டு இதுதான். ஸோ இதை வந்து ஒரு கிளாத்தை வச்சு ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் மளிகை பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டு இதில் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து கிச்சன் ரேக்கெல்லாம் நீங்கள் வந்து துடைக்கிறீங்க அப்படின்னும் போது லைட்டாக வந்து வினிகர் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை அதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சுட்டேன். ஸோ மளிகை சாமான் எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு அது அதோட இடத்துல வந்து செட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னோடய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணி பிளான்ட் வந்து எப்போவுமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பூ போட்டு இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கும் வந்து கிச்சனில் வேலை செய்யும்போது மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ சிம்பிளாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கசகசன்னு போடலை. இன்றைக்கி தான் நான் வந்து கிச்சன் வந்து டீப் க்ளீன் பண்ணதுனால இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாமானுங்கள்லாம் நம்ம வந்து போட்டு போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இன்றைக்கி ஃபுல்லாகவே எடுத்து போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. தேவையில்லாத பாத்திரம் எல்லாமே வந்து தூக்கி போட்டுட்டேன். ஸோ அது எல்லாமே நான் வந்து கவர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ அதனால நான் அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேன். தேவையில்லாத பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளோட கிச்சன் வந்து பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எப்போவுமே நீட்டாகவும் க்ளீனாகவும் வச்சுக்க முடியும்.
டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒம்பதே முக்கால் ஆகிடுச்சு. நம்ம கிச்சனில் வேலை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. ஸோ இந்த வேலையிலேயே நான் இருந்ததுனால இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன் அரைக்கிறதுக்காக. ஸோ அது வந்து மறந்துட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மிஷின் இருக்குது, அங்கே கொடுத்தேன்னா பத்து நிமிஷத்தில் அரைச்சி கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து வேலையும் மிச்சமாக இருக்கும். ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அரிசிக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. டைம் பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்து ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து சாப்பிடையே போகிறேன். இந்த சாப்பிட்ற டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டரில் அரிசியும் வந்து போட்டு விட்டுட்டேன். வீட்டில் வந்து யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் எல்லா வேலையும் நம்மளே வந்து செய்யணும் அப்படின்னும் போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டைமும் வந்து ரொம்ப அதிகமாகிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் மணி பத்தே கால் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வந்து நைட் டிஃபனும் வந்து செஞ்சுட்டேன்.
மதியம் வச்ச மீன் குழம்பு இருந்ததுனால நைட்டுக்கு அப்படியே சப்பாத்தி போட்டு விட்டேன். ஸோ அது அப்படியே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவும் வந்து கிரைண்டரில் போட்டாச்சு. ஸோ இதை அரைகிற கேப்பில் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு முக்கியமான வேலையும் வந்து முடிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வேலை அதிகமாக இருந்ததுனால சரியான கால் வலி அதிகம் இருந்துச்சு. ஸோ நல்லா நிறைய அந்த பக்கெட்டில் முக்கால் வாசிக்கு வந்து சுடு தண்ணி வந்து போட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு காலை நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து வலி நல்லாவே வந்து குறைஞ்சிரும். ஸோ ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நின்றுட்டே வேலை செய்கிறீங்க அப்படின்னும் போது நைட்டு தூங்கும்போது கால் ஒரு மாதிரி குடைச்சலாகவே இருக்கும். ஸோ அதுக்காக எப்போவுமே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் காலை வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படுக்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் வலியும் நல்லாவே வந்து குறைஞ்சிரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து மாவு ஃபுல் நல்லாவே வந்து அரைஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு காலையில் வந்து இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேன் மாவு தனியாக. அது வந்து இப்போது ரொம்ப லேட் ஆகிடுச்சு இல்லையா நம்ம அரைச்சி வச்சது. ஸோ காலைல சீக்கிரம் புளிக்காது அப்படிங்கிறதுக்காக ராத்திரியே வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நைட்லேயே நம்ம உப்பு போட்டு கொஞ்சமாக கரைச்சி வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே புளிச்சு வரும். ஸோ இதை வந்து தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்ச மாவு, அதாவது உப்பு போடாமல் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் நான் வெளியில தான் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா உடனே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து அப்படியே புளிக்காம தான் இருக்கும். டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பதினொன்னே கால் ஆகிடுச்சு. இந்த வேலை வந்து முடிக்கவே கொஞ்சம் பாத்திரம் வந்து சிங்கில் இருந்தது. ஸோ அதையுமே வந்து கழுவி வச்சாச்சு. இப்போயாவது நிம்மதியாக நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ வந்து கேட்டார். டீ இல்லைன்னா காஃபி ஏதாவது போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு. இன்றைக்கி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க வீட்டுக்கு. ஸோ ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவே நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா. ஸோ அதனால் வந்து காஃபி போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுத்ததுக்கப்புறமா டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆக போகுது. இதுக்கு மேலே நம்ம வந்து படுக்க முடியாது. ஏன் அப்படின்னா வருஷ கடைசி பன்னெண்டு மணி ஆக போகுது அப்படின்னாலே ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து விஷ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதனால அவங்களுக்கு எல்லாமே விஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படியும் நம்ம தூங்குறதுக்கு ரெண்டு மணியாவது ஆகிடும். இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு மூணு மாதமாக நாங்கள் இங்கே தான் தூங்குறது, நானும் என்னோடய பையனும். ரூமில் போனோம் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஏசி போட்டுட்டு தூங்குவார். என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்குது அடிக்கடி, அதனால வந்து தூங்க முடியல அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவனுக்காக நானுமே சேர்ந்து ஹால்லேயே வந்து இந்த மாதிரி படுத்துடுறது. ஸோ அவர் வந்து பெட்டு போட்டுக்குவார், நான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பாய் போட்டு படுத்துப்பேன். எப்படி இருந்தாலுமே நம்ம பெட்டில் தூங்கினாலுமே உடம்பு வலி போகாது. ஸோ நம்ம வந்து பாயில் தூங்குறோம் அப்படின்னாலே அதோட சுகமே தனி தான். ஸோ கை கால் வலியெல்லாம் எங்கே போகுது அப்படின்னே தெரியாது.
இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு யாருமே இல்லாமல் வீட்டில் உங்கள் வேலைகளை நீங்களே தனியாக தான் செய்கிறீங்களா, இல்லை கூட உங்கள் வீட்டில் உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தனியாலாம் நம்ம வந்து வேலை செய்யும்போது அந்த மாதிரி ஏதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பாட்டு கேட்டுட்டோ இல்லை மியூசிக் கேட்டுட்டோ நம்ம வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து அந்த வேலை செய்கிற அந்த டயர்ட்னஸும் வந்து அதிகமாக தெரியாது இல்லையா? ஸோ நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் எந்த வேலை செய்ய போனாலுமே அந்த மாதிரி பாட்டு கேட்டுகிட்டே தான் வந்து வேலை செய்வேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி தானா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். மறுபடியும் உங்கள் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளை அமையட்டும். Thank you.